வந்திருக்கீங்க?
தைக்கணும்.
எதை?
ஒன்னா தைக்கணும். ஏண்டா சோம்பேறி, பேண்ட் தைக்க சொல்லி துணி கொடுத்தா ஒத்த காலை தைச்சிட்டு இன்னொரு காலை எங்கடா?
ஒரு மீட்டர் துணி என்கிட்ட கொடுத்துட்டு அளந்து பார்த்தா அரை மீட்டர் தான் இருக்கு. ஒரு காலை தைக்காம 10 காலை தப்பாங்க.
ஏண்டா ஜாக்கெட்ல ஓட்டை போட்டுட்டு ஜல்லடை ஜாக்கெட்னு சொல்றீங்க? முண்டம், அறிவு கட்ட முண்டம். கையில்லாத ஜாக்கெட் தைக்க சொன்னா ஆம்பளைங்க பனியன் மாதிரி தைச்சிருக்கே, மூஞ்சிய பாரு.
இப்ப என்னையா பண்ண சொல்றீங்க?
தர்மடிடா போடுறா.
ஐயோ.
டேய் கோலமாலு, உங்க அக்கா எவ்வளவு தங்கமான பொண்ணு, அவளுக்கு போய் தம்பியா பிறந்திருக்கிறியே பிராடு.
அதை விடுங்க சார், ஆஸ்பத்திரிக்கு எப்படி போகணும்?
போகணும். டேய் அக்கா வந்தா வீட்டுக்கு வர சொல்றா. பிராடு பிராடு.
ஐயோ, அக்கா வந்து வீட்டுக்கு வர சொல்றானே, இப்ப என்ன பண்றது?
யோ சின்னசாமி, நீ அந்த பொண்ணு கழுத்துல ஒரு தாலிய கட்டி அவளுக்கு வாழ்க்கை கொடுத்தது என்னமோ ரொம்ப நல்லா இருக்கியா. ஆனா நீ கட்டினது அம்மன் கழுத்துல இருந்த தாலியா?
அதானே, உங்க ரெண்டு பேரும் வாழ்க்கைக்காக ஊரே பலியாகணுமா?
இப்படிதான் பக்கத்து ஊர்லயும் நடந்துச்சு. என்ன ஆச்சு? பயிர் பச்செல்லாம் காஞ்சி போய் விவசாயம் பண்ண முடியாம போயிடுச்சு. அதே மாதிரி நம்ம ஊர் ஜனங்களும் கஷ்டப்படணுமா? ஒண்ணு இவங்களை ஊரை விட்டு துரத்தணும். ஆனா அந்த பொண்ணு நம்ம ஊர் அம்மன் தாலியோட போனாலும் ஆத்தாவுடைய கோபத்துக்கு ஆளாயிடுவோமே.
பேசாம ஆத்தா சன்னதியில அந்த பொண்ணை தீமதிக்கு வச்சிடுவோம். ஆத்தாரோட தாலியை கட்டிட்டு தப்புனா அவளே தண்டிச்சிட்டோம்.
ஆத்தா தண்டிச்சா பஞ்சாயத்து எதுக்கு?
ஆமாப்பா, நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான், நானும் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த பொண்ணு பட்டணத்துல படிச்ச பொண்ணு, தீ மிதிச்சா என்ன ஆகும்? ஏயா மூர்த்தி, நீ என்ன நினைக்கிற?
கொஞ்சம் எந்திரிங்க.
ஏயா
அதாகப்பட்டது.
அடைச்சி எழுந்துரு. ஏமா தீ மிதிப்பியா?
நான் தீ மிதிக்கிறதுனால இந்த ஊருக்கே நல்லது நடக்கும்னா அப்படி செய்யறதுல ஒண்ணும் தப்பு இல்லைங்க.
ஒன்னா ரெண்டா அவ ஆயிரம் கண்ணாத்தா ஓங்காரி அங்காரிதான். ஆயி மகமாயி பட்டு பாவாடக்காரி,
நீலி திரிசூலி வண்ண பூவாடக்காரி,
பம்ப சத்தம் மேள சத்தம் உடுக்க சத்தம் உருமி சத்தம் கேட்டா உடனே வருவாளே.
பச்சை வேம்பாவா படமாடும் பாம்பாவா சிம்மாவாகினிதா என்றும் தோள் மேல எலுமிச்சம் பழமால சூடும் மோகினிதா.
இரவும் பகலும் அடியவர் தொழும் திருமலர் பதம் ஒரு வரந்தரும். அழுது தொழுது வருபவரிடம் அவளது திருவருள் விளங்கிடும். இணையும் விதியும் விலகிடும் படி கருணை மழையை பொழிந்திடும் விழி.
பழி தீரவும் நலம் தேடவும் அழைத்தால் உடனே வருவாளே.
ஒன்னா ரெண்டாவ ஆயிரம் கண்ணாத்தா ஓங்காரி அங்காரிதான்.
ஒன்னா ரெண்டாவ ஆயிரம் கண்ணாத்தா ஓங்காரி ஆங்காரிதான்.
வேண்டும் அருள்மாறி பொழிவாளே கருமாரி அன்னபூரணிதா. சக்தி சிவசக்தி மருவத்தூர் ஓம் சக்தி சர்வகாரணிதா.
நிலவும் கதிரும் ஒளிவிடும் அவள் இருவிழி சுடரென அமைந்திடும். நிலமும் கடலும் மலைமகள் அவள் இடுகிற பணிகளை புரிந்திடும். விளையும் எதுவும் அவளது செயல், உலகம் முழுதும் அவளது நிழல்.
ஒரு பாவமும் அறியாதவர் துடித்தால் உடனே வருவாளே.
ஒன்னா ரெண்டா ஆயிரம் கண்ணாத்தா ஓங்காரி ஆங்காரிதான்.
ஆயி மகமாயி பட்டு பாவாடக்காரி, நீலி திரிசூலி வண்ண பூவாடக்காரி.
பம்ப சத்தம் மேள சத்தம் உடுக்க சத்தம் உரிமை சத்தம் கேட்டா உடனே வருவாளே.
ஏமா சீதா, நேரமாச்சுல, வாமா போய் படுக்கலாம்.
ஆத்தா, இங்க ஜில் ஜில்ல நல்லா காத்து வரும், நீங்க படுத்துக்க. அப்புறம் பொண்டாட்டி வந்ததும் ஆத்தாக்காரிய காத்து இல்லாம தவிக்க விட்டுட்டான்னு ஊர் ஜனங்களை பேசிடக்கூடாது பாரு, அதுக்குதான். எங்களுக்கு காத்து இல்லைனாலும் பரவாயில்ல, சமாளிச்சுக்கிறோம். சீதா நீ வா. வா. பரவாயில்ல வா, ஆத்தா ஒண்ணு கோச்சிக்காத.
சீதா இங்க வாமா.
என்ன ஆத்தா?
ஒண்ணே இல்லடா, அவளை
சீதா உன்னதான் கூப்பிடுறாங்க, போயிட்டு சீக்கிரம் வந்துரு.
நீ இங்க படுத்துக்க, அவ அங்கேயே படுத்துக்கிட்டோம். போடா.
சரி. ஆத்தா அவ ஏன் அங்க படுத்துக்கணும்?
அதுவா மருமகளை காத்து இல்லாம தவிக்க விட்டுட்டு மாமியார் மட்டும் ஜில் ஜில்லுன்னு காத்துல படுத்துக்கிறான்னு ஊர் ஜனங்க ஒரு மாதிரியா பேசுவாங்க. எனக்கு எதுக்குடா அந்த பொல்லா பல்லா? நீ வந்து என் கூட படுத்துக்குவா.
ஆத்தா சீதா பச்சை புள்ள மாதிரி, ரொம்ப ஜில்லுன்னு இருந்தா உடம்புக்கு ஒத்து வராது, அதுக்குதான்.
சுருளிப்பட்டி சுப்பையாட்ட வைத்தியம் பார்த்தா எல்லாம் சரியா போகும்டா.
என்ன நீ எதுக்கு எடுத்தாலும் சுள்ளிப்பட்டி சுப்பையா இருந்தா சொல்ற?
நான் என்னடா பண்றது? உங்க அப்பா சாகும்போது அவனுக்கு கடனா பணம் கொடுத்துருக்காரு, திருப்பி கூடான்னு கேட்டா வைத்தியம் பார்த்து கழிச்சுக்கங்கிறான். அவங்கிட்ட போய் நான் என்னடா பேச முடியும்?
எதுக்கு எடுத்தாலும் ஒரு சாக்கு சொல்ற.
என்னடா அது,
காத்து
அங்கதான் காத்தே வராதுன்னு சொன்னியாடா?
கதவை சாத்தா மட்டும்தான் காத்து வரும். நீங்க மட்டும் ஜில்லுன்னு படுங்க, எனக்கு என்ன?
ஆமாடி.
இங்க இங்க வா.
அங்க என்னடா சத்தம்?
பூனை.
பொண்டாட்டி பூனைய தேடி தவிக்குதாக்கும். ஐயோ இருக்கு பயல.
ஆத்தா நீ எங்க பிறந்த?
உங்க அம்மாச்சி ஊருக்கு பக்கத்துல. உங்க அம்மாச்சி ஊருக்கு பக்கத்துலடா.
அது எங்க இருக்கு?
அத்தை, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
போயிட்டு வா சீதா.
குளிக்கவா? அத்தா நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அரிசி களைஞ்சிட்டு இருக்கேன்.
என்ன அரசியல் இவ்வளவு கல் இருக்கு?
ஐயோ, டேய், அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆத்தா வந்து போய்.
பாத்துடா, ஓடுடா.
சரி ஆத்தா ஓட்டுறேன்.
நில்லுடா, மேல உனக்கு என்ன வேலை?
சீதா குளிச்சிட்டு இருக்கா இல்ல, அதான் இந்த காக்கா குருவி அணில எல்லாம் பார்க்க கூடாதுன்னு பாதுகாப்பா.
அது ஒண்ணும் பாக்காது, நீ பாக்காம இருந்தா சரி. டேய் பாத்துடா, இறங்குடா.
பாத்துறேன்.
டேய் எங்க என்ன பாக்குற?
நீ தானே பார்க்க சொன்ன.
டேய் இறங்குடா.
இரு.
பொறந்தியே தலையை நரிக்கிற, வாடா வா.
இப்ப திருப்தி அவனுக்கு? இறங்குற.
ஐயோ, என்னங்க இது?
என்ன நீ ஆத்தா இருந்தா ரொம்ப தான் அழட்டிக்கிறியே.
ஐயோ, விடுங்க விடுங்க. அத்தை அத்தை
டேய் சின்னசாமி,
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆத்தா, கீதாவோட இடுப்பு சேச்சா அடுப்பு எரியல.
டேய் அடுப்படியில உனக்கு என்ன வேலை?
இல்ல ஆத்தா, உனக்கு உப்பு எவ்வளவு போடணும் காரம் எவ்வளவு போடணும்னு சீதாக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்.
அப்படியா?
என்னதான் இருந்தாலும் உன் ஆரோக்கியம் எனக்கு முக்கியம் இல்லையாத்தா?
சரி, நீ வீட்டை பாத்துக்க, நான் பக்கத்து ஊர்ல போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீ வாங்கிட்டு வா ஆத்தா.
சரி.
சரி ஆத்தா. ஆத்தா நீ போயிட்டு வா, நான் நல்லா பாத்துக்கிறேன்.
சீதா,
சீதாவா? அவ எதுக்கு
சீதா நீ வாமா.
வரேன்.
எங்க போற? ஆத்தா அவளை ஏத்தா கூட்டு போற? அவளுக்கு காய்கறி எல்லாம் வாங்க தெரியாது.
என்ன அத்தை
நான் ஒண்ணு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே.
சொல்லுங்க.
தாலி கட்டினதா நல்ல நாள்ல கட்டல, சாந்தி முகூர்த்தமாவது நல்ல நாள்ல நடக்கட்டும் வேண்டாம். நேத்து நான் அப்படி நடந்துகிட்டேன். அவனுக்கு சொன்னா புரியாதுமா, அதனாலதான் உன்கிட்ட சொல்றேன்.
என்னது தலையாட்டிட்டு இருக்கா? போயிடுவாளோ?
டேய் சின்னசாமி, நான் போனா வர்றதுக்கு நேரமாகும்டா, வரட்டுமா? வரேம்மா.
போயிட்டு வாங்க.
ஆத்தா சீக்கிரமா போய் லேட்டா வா. ஆத்தா என்ன சொல்லுச்சு?
அவங்களுக்கு 10 மாசத்துல பேர வேணுமா?
நீ என்ன சொன்ன?
சரின்னு சொல்லிட்டேன்.
10 மாசத்துல முடியுமா?
முயற்சி பண்ணித்தான் பாப்போமே.
ஏய், போற போக்கு பார்த்தா 5 மாசத்துல பெத்துருவ போல இருக்க.